அதாவது எந்த கட்சியும் சாராதவர்கள், பொதுவாக இருக்கக்கூடியவர்கள் கூட சோசியல் மீடியால வந்து விளம்பரம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இங்க இந்த மாதிரி முருக பக்தர்கள் மாநாடு நடக்குது, இதுல அறுபடை வீட்டோட இந்த அருங்காட்சியெல்லாம் வச்சிருக்காங்க, தத்ரூபமா வச்சிருக்காங்க, இங்க வரணும்னு நினைக்கிறவங்க தாராளமா வந்து பாருங்கன்னு எல்லாருமே விளம்பரம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் அங்க போகக்கூடிய அந்த பக்தர்களுக்கு, பொதுமக்களுக்கு அந்த கோவில்ல கொடுக்குற மாதிரி பிரசாதமும் சேர்த்து கொடுக்குறாங்க. பிரசாதம் கொடுக்குறாங்க, திருநீர் கொடுக்குறாங்க. ஆனா வந்து நம்ம அறநிலைத்துறை கொள்ளையடிக்கிறாங்க இல்லையா டிக்கெட்டு, அது மட்டும் கிடையாதுங்க. அதாவது பிஜேபி ஆட்சிக்கு இங்க வந்தாலும் இதே மாதிரி தான் இங்க தரிசனத்துக்கு டிக்கெட் வாங்குறது, அர்ச்சனை பண்ணணும்னா 2500 ரூபா பணம் வாங்குறது, அந்த வேலையெல்லாம் பிஜேபி ஆட்சிக்கு வந்துட்டா இருக்காது. ஏன் அறநிலைத்துறையே இருக்காது. அப்புறம் எப்படி வந்து இந்த மாதிரி டிக்கெட் வாங்குவாங்க, எப்படி அர்ச்சனைக்கு பணம் வாங்குவாங்க? இந்த மாதிரி தாங்க பிஜேபி ஆட்சியில கோவில்கள் இருக்கும். அதே மாதிரி நம்ம கவர்மெண்ட் வந்து ஸ்பெஷல் ட்ரெயினும் விட்டுருக்காங்க. சென்னையில இருந்து நெல்லை வரைக்கும் விட்டுருக்காங்க. அதாவது 21ஆம் தேதி நைட்டு சென்னையில கிளம்பும், மீண்டும் நெல்லையில வந்து 22ஆம் தேதி நைட்டு திருப்பி ரிட்டர்ன் கிளம்பும். ஸ்பெஷல் ட்ரெயினும் விட்டுருக்காங்க. ஸோ லாங்காக இருக்கு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்கலாம் ஸ்பெஷல் ட்ரெயினில் வந்துக்கோங்க. ஆனால் ஒன்றே ஒன்று நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த முருக பக்தர்கள் மாநாட்டோட திமுக ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று சபதம் எடுத்துக்கொள்வோம் ஒவ்வொருவரும்.